கடந்த 4 மாதங்களுக்கு முன்பே Annamalai அமைச்சர் SenthilBalaji விரைவில் சிறை செல்வார் எனவும் அவர் ஜாமீன் அமைச்சர் எனவும் குறிப்பிட்டு பேசியிருந்தார். மேலும் வழக்கின் தன்மை குறித்தும் பேசியிருந்தார் Annamalai. இந்த சூழலில் இதற்கு பதில் கொடுத்த SenthilBalaji Annamalai யை பஃபூன் என விமர்சனம் செய்தார். இந்த சூழலில்தான் இன்று உச்சநீதிமன்றம் கேட்ட கேள்வி செந்தில் பாலாஜியின் அமைச்சர் பதவியை முடித்து வைத்திருக்கிறது. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கியதற்கு எதிராக தொடரப்பட்ட மனு மீதான விசாரணையின் போது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஜாமீன் வேண்டுமா, அமைச்சர் பதவி வேண்டுமா என கேள்வி எழுப்பியுள்ளனர். மேலும் ஜாமீன் வழங்கிய போது அமைச்சராக பதவியேற்க அனுமதி வழங்கவில்லை எனவும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் விளக்கம் தெரிவித்துள்ளனர். செந்தில் பாலாஜிக்கு மெரிட் அடிப்படையில் உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கவில்லை. அரசியல் சாசன பிரிவு 21 மீறியதன் காரணமாகவே செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கப்பட்டது. சாட்சிகளை செல்வாக்கு செலுத்தக்கூடிய அதிகாரத்தை எடுத்துக்கொள்ள உரிமம் வழங்கவில்லை என தெரிவித்துள்ளனர். மேலும் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கொடுத்து மிக பெரிய தவறு செய்துவிட்டோம் எனவும் அவர்கள் குறிப்பிட்டனர். அப்போது இந்த விவகாரத்தில் முடிவெடுக்க அவகாசம் வேண்டும் என SenthilBalaji தரப்பில் கேட்கப்பட்டது. அதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் திங்கட்கிழமை வரை அவகாசம் கொடுத்து திங்கட்கிழமை தெரிவிக்க வேண்டும் என தெரிவித்துள்ளனர். மேலும் வழக்கு விசாரணையை வேறு மாநிலத்திற்கு மாற்ற வேண்டும் என அமைச்சர் SenthilBalaji தரப்பு உச்சநீதிமன்றத்தில் கோரிக்கை வைத்தது. அந்த கோரிக்கையையும் நீதிபதிகள் நிராகரித்துள்ளனர். இந்த சூழலில் திங்கட்கிழமை வழக்கு விசாரணைக்கு வரும் முன்னர் SenthilBalaji தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய நிலை வந்திருப்பதாகவும் அவருமே தனது ராஜினாமா கடிதத்தை முதல்வருக்கு கொடுக்க தயாராகி இருப்பதாகவும் உறுதியான தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. மொத்தத்தில் சவால் விட்ட SenthilBalaji மண்ணை கவ்வி அமைச்சர் பதவியை இழந்திருக்கிறார்.
படித்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை படித்து புரியலன்னா பல முறை படித்து முயற்சிக்கலாம். பல முறை படித்து அந்த அறிக்கையை புரிஞ்சிக்க தெரியல அப்படின்னா தெரிஞ்சவங்ககிட்ட விளக்கத்தை கேட்டு தன்னை சரி பண்ணிக்கலாம். அப்போ படித்தும் புரியலை, பல முறை படித்தும் புரியலை, தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டும் புரிஞ்சுக்கிறதுக்கான பக்குவமும் இல்லை, அந்த அளவுக்கு அறிவுத்திறனும் இல்லை. நான் ஒன்று மட்டும் கேட்குறேன், அந்த வரிகளில் வந்து ஜாமீன் அமைச்சர்னு இருந்துச்சு. பிஜேபியில் எத்தனை பேர் ஜாமீனில் வெளில வந்திருக்காங்க? எத்தனை பேர் அமைச்சர்களாக இருக்காங்க? ஒரு பக்குவத்தை சொல்லுகின்ற பொழுது, ஒரு கருத்தை சொல்லுகின்ற பொழுது மாற்று கருத்துக்களை நாங்கள் முன்வைக்கின்றோம். இந்த 3 ஆண்டுகளில் அதானி நிறுவனத்திடமிருந்து எந்த விதமான உறவுகளோ தொழில் ரீதியான வர்த்தக தொடர்புகளோ இல்லை என்பதை தெளிவாக சொல்லியிருக்கிறோம்.
அதாவது ஒரு ஆண்டுக்கு மேல சிறையிலிருந்து ஓராண்டுக்கு மேல பல முறை பெயில் ரிஜெக்ட் ஆகி அவருடைய சொந்த தம்பி அவர்கள் ஆளக்கூடிய மாநிலத்தில் இன்னைக்கு அப்ஸ்காண்டிங்கா இருக்கார். இவர் அமைச்சர், சத்தியப்பிரமாணம் எடுத்த அமைச்சர். இவருடைய சொந்த தம்பி வாண்டட் அக்யூஸ்ட் ஆஃப் இடி, பிடித்து கொடுக்க வேண்டிய கடமை தமிழக காவல்துறைக்கு இருக்கு. காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் சொல்றாரு கோயம்புத்தூர்ல, என்னுடைய மகன் உட்பட 35 அமைச்சர்ல பெஸ்ட் அமைச்சர் இவராமா. ஆனா ஒரு நாள் அமைச்சர் ஆவாரு, கை வந்துருச்சுங்கன்னா பெஸ்ட் அமைச்சர் இவருன்னு ஒருத்தர் காட்டுறாரு. அவருடைய தம்பி இடி கேஸ்ல அக்யூஸ்டு, இன்னும் அப்ஸ்காண்டிங். தமிழ்நாட்டில் எங்க இருக்காருன்னு எல்லாத்துக்குமே தெரியும். கரூர் போனீங்கன்னா இன்னைக்கு நைட் தூக்கிட்டு வந்துடலாம் அவர் காலையில. ஆனா காவல்துறை கைது பண்ணாது. அப்ப நான் ஜாமீன் அமைச்சர்னு சொல்லாம என்ன சொல்றதுங்கண்ணா? இதை உச்ச நீதிமன்றம் சொல்றாங்க. இவ்வளவு வேகமாக இவருக்கு நீங்க அமைச்சர் பதவி கொடுக்கறதுனால எங்களுக்கே பயமா இருக்கு, சாட்சியெல்லாம் வச்சிருப்பாங்களான்னு. 13ஆம் தேதி பொறுத்திருப்போம், என்ன உச்ச நீதிமன்றத்தில் சொல்றாங்கன்னு பார்ப்போம். அப்ப நான் ஜாமீன் அமைச்சர் என்று சொல்வதில் என்னன்னா தப்பு. ரெண்டாவது, நான் கேட்ட கேள்வி, அதானி அம்பானி பிஜேபி நீங்க கொடுத்தீங்களே, சரி இது அதிமுக கொடுத்தாங்க, நான் கொடுக்கல. அதுக்கப்புறம் 77 கோடி ரூபாய் கொடுத்தீங்களே கமுத்தியில, அது என்னோட செகண்ட் அறிக்கையில் இருக்குங்கண்ணா. ஃபர்ஸ்ட் இதுல பெனால்டி சார்ஜ் 230 கோடி ரூபாய் கொடுத்தீங்களே, அது ஏன் நீங்க காட்டல? 530 கோடியோட ஏன் மறைச்சீங்க? ரெண்டாவது இதுல இப்ப ஜெனரேட் பண்ண, நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஜெனரேட் பண்ணதுல அதானிக்கு 77 கோடி ரூபாய் கொடுத்தீங்களே, அதுவும் செகண்ட் அறிக்கையில டாக்குமெண்டோட அதானியினுடைய ரிப்போர்ட்ல இருந்து அந்த பேராவை காப்பி பண்ணி ஆங்கிலத்துல பேஸ்ட் பண்ணிருக்காங்கண்ணா. இதுல உருட்டல் மிரட்டல் எம் மேல அறிக்கை கொடுத்ததுக்கு எம் மேல கேஸ் போடுவாங்களாமா? யோ, நீ எல்லாம் என் மேல கேஸ் போட்டு இடி கேஸ்ல உள்ள போன நீ எல்லாம் கேஸ் போட்டு எஃப்ஐஆர் வாங்கின என் தலை விதி இல்லைங்களா? ஒரு வருஷம் ஜெயில கம்பி என்ன. இதுல ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கு போய் படிச்சார் என்னை பத்தி.
திசை திருப்புறாங்க.
நான் தனியா ஆக்ஸ்போர்ட்ல படிக்கிறேன்னு எப்ப சொன்னேன்? நான் ஆக்ஸ்போர்ட்ல தனியா இருக்காச்சும் கிளாஸ் எடுப்பாங்களான்னு? ஆக்ஸ்போர்ட்ல ஒரு குரூப்ல போறேன், அது கூட போன 11 பேர் ரகசியம் எனக்கு தெரியும். வெப்சைட் போய் டைப் பண்ணிங்க, போன அன்னைக்கே வெப்சைட்ல போட்டிருக்கேன், ஷெவ்னிங் குருக்கள் வெப்சைட்ல யார் 11 பேர் எல்லாம் இருக்கு, போட்டோ இருக்கு, FCDO office போங்க, எல்லாம் போட்டிருக்கான். இது ஒரு விஞ்ஞானமா? இதுக்கு ஒரு அமைச்சர் வேணுமா?
கிளாஸ் எடுத்த நபர் யார்?
அதனால தான் நான் சொல்றேன், நான் ஆக்ஸ்போர்ட்ல படிக்கிற அதே நேரத்துல இந்த ஜாமீன் அமைச்சரும் படிச்சார். எங்க படிச்சாரு? புலால் சிறையில கம்பி என்றதை படிச்சார். அவர் ஒரு பக்கம் படிச்சாரு, நான் லண்டன்ல படிச்சேன். அதனால ஃபெயிலான ஸ்டூடெண்ட் பாஸ் ஆன ஸ்டூடெண்ட்டை பார்த்து பொறாமப்படுறது நம்ம ஊர்ல சகஜம் தானா? அதனால கம்பி என்ற அமைச்சர் நீ பார்த்து பொறாமப்படுறார். கேட்ட கேள்விக்கு பதில் வரும். அதானி கொடுத்தியா இல்லையா? கொடுத்தன்னு ஒத்துக்க. இல்ல ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் 77 கோடி ரூபாய் கமுதி ப்ராஜெக்ட் கொடுத்தியா இல்லையா? கொடுத்தன்னு ஒத்துக்க. அதை விட்டுட்டு சுத்தி சுத்தி இந்த வளைக்கிற வேலை எங்கிட்ட விட்டுறணும். இந்த ஜாமீன் அமைச்சர் என் மேல கேஸ் போடு, தைரியம் இருந்தா என் மேல கேஸ் போடியா பார்த்தரலாம். சரியான அப்பா அம்மாக்கு பிறந்தா என் மேல கேஸ் போட்டு பார்த்தலாம். நான் தெளிவா கேட்கிறேன், தமிழ்நாடு அரசியல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கணும். ஜெயிலில் இருக்கிற அமைச்சர் சொல்ற அளவுக்கு அரசியல் அந்த அளவுக்கு மோசமாயிருச்சு. சரியான ஆள் அந்த பொடியா பார்த்தரலாம். நீ போடு கேஸ் நான் பாத்துறேன், நீ எங்க கூட்டிட்டு போவேன்னு பாத்துறேன், கூட்டிட்டு போடு, போலீஸ் உங்க கையில இருக்கு போடு.
முதலமைச்சர் உனக்கு தான் நெருங்கிய நண்பர், நீ தான் ஒரு பையன் மாதிரின்னு சொல்றிய, மகனை விட முக்கியமான அமைச்சர், போய் சொல்லு, காலில் விழு. ஆனா டிஜிபி சொல்லி என் மேல கேஸ் உள்ள போய் பார்த்தலாம். நியாயத்தை பேசினா அந்த ஊர்ல மிரட்டல். கேட்டா அமைச்சர் பதவி, கேட்டா அமைச்சர் பதவி, நியாயத்தை பேசினா மிரட்டல். அதனாலதான் அந்த அறிக்கை ஸ்ட்ராங்கா கொடுத்தான். நான் மரியாதை கொடுக்கக்கூடிய ஆள். இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஆள். நான் ஊர்ல உட்காந்து ஆடு மேய்ச்சிட்டு இருப்பேன், அதுக்கெல்லாம் பயந்துதான் இங்க வந்து உங்களை எடுத்து அரசியல் பண்ணிட்டு இருக்கேன் பாரு. நான் இந்த மாதிரி ஆள்லாம் ஓட விடணுங்கிறதுக்காக தான் நான் தவமா எடுத்து அரசியலுக்கு வந்திருக்கேன், தவமா எடுத்து வந்திருக்கேன். நீங்க அப்படியே மிரட்டி உருட்டி அப்படியே மிரட்டி பார்த்துருவீங்க. நான் கேட்பது ஒரே ஒரு கேள்வி, இரண்டாவது முறையும் அதானி கொடுக்கலன்னு சொல்லுங்க. அறிக்கையை படிக்கிறதே கிடையாது. அத்தனை ஐஏஎஸ் ஆஃபீஸர் கூட இருக்காங்க, இவருக்கு எதுவுமே தெரியும். ஐஏஎஸ் ஆஃபீஸர் எழுதி கொடுக்கறதா அமைச்சர் படிக்கிறாங்க. என் அறிக்கையை தூக்கி ஐஏஎஸ் ஆஃபீஸர் கொடுத்தா, டான்ஜெட்கோ கொடுத்தா அவனே பார்த்து பண்ணி கொடுத்துருவான். அதை வந்து பிரஸ்ல ஒப்பிக்கணும். வேற அமைச்சருக்கு என்ன, என்னை மாதிரி உட்காந்து டைப் அடிக்கிற வேலையா? இங்க நான் சிங்கிள் மேன் ஆர்மியா உட்காந்து டைப் அடிக்கணும், கூகுள் பண்ணணும், அதானி ரிப்போர்ட்டை பார்க்கணும், இத்தனை வேலை செய்யணும். எனக்கு ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்காங்களா, செக்ரட்டரி இருக்காங்களா? எல்லாம் அரசியல் நண்பர்கள் இருக்கிறாங்க. அத்தனை ஐஏஎஸ் ஆஃபீஸர் வச்சிருக்கிறீங்க டான்ஜெட்கோல. ஒரு ஆள்கிட்ட கொடுத்து டைப் அடியானா டைப் அடிச்சு அதானி கொடுத்தியா? கேட்ட கேள்விக்கே சொல்லாம ஆக்ஸ்போர்டு போனதை பத்தி. நீ தான் உள்ளூர் ஸ்கூல்லயே படிச்சேன்னா எனக்கு தெரியாது, கம்முனு இருக்க வேண்டியதான். நான் ஆக்ஸ்போர்ட் போனதெல்லாம் பெருமையா சொல்லிங்க ஐயா, காமராஜர் ஐயா படிக்காதான் நான் பெருமையை போன்னு சொல்றேன். எனக்கு படிப்பு தேவைப்பட்டுச்சு, நான் படிக்க போனேன். நான் யாராச்சும் நான் குறைஞ்சனா நோண்டுன்னா இன்னொருத்தர் படிக்க தப்புன்னு சொன்னா, எனக்கு அறிவு தேவைப்பட்டது, நான் தேடி போறேன். அதன் மூலமா என்னை மெருகேற்றிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன். படிக்காதவங்களை தப்புன்னு எப்ப சொல்லியிருக்கேன்? நீ புலால் சிறையில கம்பி என்ன கம்பி எண்ணிட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு இவன் ஆக்ஸ்போர்டு போனாரு, 11 பேர் போனாரு, அப்படி இப்படி. நான் எங்கேயாச்சும் போன உங்கள்கிட்ட சொன்ன, நீங்களா தான் கேள்வி கேட்கறீங்க. சீமானாங்கிட்ட போய் கேள்வி கேட்கறீங்க, அவர் பதில் சொல்றாரு. நான் எங்கேயாச்சும் உங்கள்ட்ட சொன்னா நான் ஆக்ஸ்போர்ட் போனேன், நான் சொல்லாம தானே போனேன், நீங்களா தான் செய்தி போட்டேன். ஆனால் மறுபடியும் திமுக அமைச்சர்களுக்கு சொல்லக்கொள்ள விரும்புகின்றேன், மறுபடியும் நான் கிளாக்கை ரீவைண்ட் பண்ணி ஒரு வருஷத்துக்கு பின்னாடி போக விரும்பல. ஆரோக்கியமான அரசியலை பண்ணுங்க, நானும் ஆரோக்கியமான இந்த தெருநாய் மாதிரி மோப்பம் பிடிக்காத வேலை இல்லை. நாங்கள் ஆரோக்கியமான அரசியல் செய்வதற்காக வந்திருக்கேன். நீங்க பண்ண ஒன்னொன்னையும் மோப்பம் முடிச்சு மோப்பம் முடிச்சு டெய்லி தொலாவி தொலாவி பத்திரிகை நண்பர்கிட்ட கொடுக்கறதா என் வேலையை நினைச்சுதான் என் வேலை அது இல்லைங்க. என் வேலை எங்க ஆரோக்கியமான அரசியல் பண்றதுக்காக வந்திருக்கு. அது தயவு செஞ்சு மறுபடியும் பழையபடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு போய் விடாதீங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.